சுற்றுச்சூழல் காப்போம், வளமோடு வாழ்வோம். பச்சைமலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும் ஹோய். பச்சைமலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ வரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ சந்ததியால, உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மழையே வான்மழையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது ஹோய். பச்சைமலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் விதநாத்து மண்ணில மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நில பார்த்து மாசெல்லாம் போக, நிழலோடு குளிர் சேர்த்து சுழலெங்கும் மாற, வித்தைகளை போல நித்தம் நீயும் மாற, சுத்தமான பூமி சுத்தம் இங்கு மானே. மன்னவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு, புனித போர் இதுதான் நீ நினைச்சு வாழு ஹோய். பச்சைமலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு.